வாங்கோ. என்ன காலையில போறச்சே ஏதோ மூட்டை மூட்டையா கொண்டு வரேன்னு சொல்லிட்டு போனேளே, எங்க அதெல்லாம்? லாரியில வர்றதா டெம்போல வர்றதா?
கண்ணம்மா, நானே மனசுல வந்திருக்கேன். வெந்த பொண்ணுல வேலை பச்சாத ஒரு பொண்ணுடைய வாழ்க்கையை பாழடிக்கத்தான் எனக்கு இந்த கருப்பு கவனம் கொடுத்திருக்காங்கன்னா, அதுக்கு பதிலா இதுல மொட்டை மாடியில அப்பளம் வடை உணர்த்தி பொழப்பு நடத்தலாண்டி. கருப்பு கலருக்கு காக்காவாவது வராது.
இத்தனை நாள் மட்டும் குடும்பம் எப்படி நடந்ததுன்னு நினைச்சிட்டு இருக்கேன். அப்படித்தான் கட்டின புருஷனை விட தட்டின தட்டையும் சுத்தின முறுக்கும் தான் என்ன காப்பாத்திட்டு.
கண்ணப்பா கண்ணப்பா, நான் ஒரு தப்பு பண்ணிட்டேன்.
என்ன
நான் வக்கீலுக்கு படிச்சதுக்கு பதிலா டாக்டருக்கு படிச்சிருந்திருக்கேன்.
இப்போ வக்கீல் கவன் நஞ்சு போயிடுத்து. அப்போ ஸ்டெதஸ்கோப் துருப்பிடிச்சிருக்கும். என் தப்பு? அன்னைக்கு போட்டோ பார்த்து ஏமாந்துட்டேன், சேப்பு கலரை பார்த்து ஏமாந்துட்டேன்.
டேய் செந்தில், ஏன்டா இந்த ராத்திரியில எனக்கு போன் பண்ணி வர சொன்ன?
சும்மாதான் சும்மாதான்.
டேய், இந்த ராத்திரியில இந்த நேரத்துல எனக்கு போன் பண்ணி வர சொல்லிருக்கேன்னா அது ரொம்ப முக்கியமான விஷயமா தான் இருக்கணும். என்ன சொல்லுடா?
ஜிஆர்கே, அது
டேய், என் உயிரை கொடுத்தாவது உன் பிரச்சனையை தீர்த்து வைக்கிறேன், என்னன்னு சொல்லேன்டா.
ஜிஆர்கே
சொல்லுடா. செந்தில், வேலை வெட்டி இல்லாம சுத்திக்கிட்டு இருந்த என்ன கூப்பிட்டு வேலையும் கொடுத்து இன்னைக்கு ஒரு நல்ல நிலைமையில வச்சிருக்க. நான் சாப்பிடுற சாப்பாடு நீ போடுற பிச்சைடா. டேய், நான் உனக்கு என்னைக்குமே ஒரு நன்றி உள்ள நாய்டா.
டேய் செந்தில், தன்னை உன்னோட நாயா நினைக்கிறவனா உன் பிரச்சனையை தீர்க்க போறான். அவன்கிட்டயே அவன் பிரச்சனையை சொல்ல போறேன். ஜிஆர்கே, உன் தம்பி காலேஜ் விஷயமா 1000 ரூபாய் கேட்டிருந்தல்ல, அதை நாளை காலையில குடுக்கிறேன்னு சொல்றதுக்காக தான் அவனை வர சொன்னேன்.
இத சொல்றதுக்காகவா இந்த ராத்திரியில எனக்கு போன் பண்ணி வர சொன்ன?
டேய், என் இஷ்டம், எப்ப வேணாலும் வர சொல்லுவேன். போயிட்டு வாடா. Good night.
Good night.
என்னை காமன் கீதம் நீ பாடவா? என்னாசை எண்ணூறு, உன்னாசை பன்னூறு, சொல்லாத செய்தி சொல்லவா? என்னாசை எண்ணூறு, உன்னாசை பன்னூறு, சொல்லாத செய்தி சொல்லவா? என் தேகம் பாலாடை நீதானே மேலாடை, நூலாடைதான் தேவையா? காமன் கீதம் நீ பாடவா? காளை மார்பில் நானாடவா? நின்றாடும் செவ்வாழை வண்டாடும் பூஞ்சோலை உன்னோடு ஆட வந்தது. ஒன்றோடு ஒன்றாக உன்னாட்டில் கண்ணோட பூமஞ்சமே தேடுதே. காமன் கீதம் நீ பாடவா? காளை மார்பில் நானாடவா?
சார், என்ன காப்பாத்துங்க சார். அந்த முரடங்க என்ன தப்பான நோக்கத்துக்கு பலவந்தப்படுத்துறாங்க சார்.
என்ன மாதிரி விளையாட்டா இருக்கு?
Yes sir. Any problem sir?
நாலு முக்கியமான ஃபாரினர்ஸ் வராங்க. அவங்கள என்டர்டைன் பண்றதுக்கு ஒரு பொண்ணு தேவைன்னு உங்ககிட்ட நான் சொல்லல?
Yes sir.
அதுக்கு தேவையான பணம் உங்களுக்கு நான் கொடுக்கல?
Yes sir.
என்னையா எஸ் சார் எஸ் சார்? இப்போ இந்த பொண்ணு முரண்டு பிடிக்குத.
ஏய் கழுத, என்னது சார் சொல்றதெல்லாம் உண்மையா?
சார், உங்க ஹோட்டல்ல 3 வருஷம் டான்ஸ் ஆடுறதுக்கு மட்டும் தானே சார் கான்ட்ராக்ட் போட்டீங்க?
வெறும் டான்ஸ் ஆடினா எவன் பாப்பான்? கஸ்டமர் கூட அவங்க சொல்றபடி நடந்துக்கிட்டீங்கன்னா எனக்கும் பிசினஸ் உனக்கும் வரும்படி.
சோ மேனேஜர், நீங்க இவங்களுக்கு டான்ஸ் ஆட மட்டும் தான் கான்ட்ராக்ட் போட்டீங்க இல்ல?
ஆமா சார், சட்டப்படி அதை மட்டும் தானே கான்ட்ராக்ட்ல எழுத முடியும்.
அப்ப இந்த பொண்ணு இப்படித்தான் தினம் முரண்டு பிடிக்குமா?
என்கிட்ட தான் 3 வருஷம் டான்ஸ் ஆட அக்ரிமெண்ட் இருக்கு. ஒரு வாரம் விட்டு பிடிப்பேன், அடுத்த வாரம் உங்களை மாதிரி கஸ்டமர் கூட அனுப்பி வைப்பேன் sir.
<laughs> Very good. Smoke.
Yes please.
Manager, இது வரைக்கும் நீங்க பேசினத நான் மட்டும் கேட்கல, என் ஃப்ரெண்ட்ஸ் எல்லாரும் கேட்டாங்க. ஃப்ரெண்ட்ஸ், இவங்கெல்லாம் யார் தெரியுமா? ஃபாரினர்ஸ் இல்ல, போலீஸ் டிபார்ட்மெண்ட்ல வேலை செய்யற சிஐடி இன்ஸ்பெக்டர். நீங்க பெண்களை தவறான வழியில ஈடுபடுத்துறதா பாவம் ஸ்டெல்லா என்கிட்ட வந்து அழுதுகிட்டே சொன்னாங்க. அதை ருசுப்படுத்தத்தான் இவங்க எல்லாரையும் நான் கூட்டிகிட்டு வந்தேன். இன்ஸ்பெக்டர்ஸ்,
சார், நீங்க செஞ்ச உதவிய நான் என் வாழ்நாள் பூரா மறக்க மாட்டேன் சார். என்னைக்காவது, எந்த நேரத்திலாவது, எந்த சமயத்திலாவது என் உதவி உங்களுக்கு தேவைப்பட்டா நீங்க மறக்காம எனக்கு ஃபோன் பண்ணலாம் சார்.
உன்ன மாதிரி பொண்ணுகிட்ட இருந்து என்ன மாதிரி இளைஞர்கள் என்ன எதிர்பார்ப்பாங்களோ அதை கண்டிப்பா எந்த பொண்ணுகிட்ட இருந்து நான் எதிர்பார்க்க மாட்டேன், எனக்கு வரப்போற மனைவியை தவிர. ஹலோ ஸ்டெல்லா, நான் செந்தில் பேசுறேன்.
Hello sir, how are you?
I'm fine, thank you. Stella, உன்னை நான் கொஞ்சம் உடனடியா பார்க்க முடியுமா?
நான் உங்க வீட்டுக்கு வரட்டுமா?
வேண்டாம், நானே உங்க வீட்டுக்கு வரேன்.
வாங்க சார், வாங்க. இந்த நேரத்துல ஃபோன் பண்ணீங்களே, என்ன சார் விஷயம்?
ஒரு நிமிஷம், மத்த விஷயங்களை என் பெட்ரூம்ல போய் பேசலாமா? நீங்க எதுக்காக சார் என் வீட்டு கதவு தட்டுனீங்க? என்ன சார் பாக்குறீங்க? ஒருத்தர் உலகத்தை வாழ வைக்கிறவரு, இன்னொருத்தர் என்ன வாழ வச்சவரு. நான் தினம் ரெண்டு பேரையுமே கும்பிடுறேன்.
Good night.
என்ன சார் கிளம்பிட்டீங்க?
உன்னை பொறுத்த வரைக்கும் நான் எப்பவும் தெய்வமாவே இருக்க ஆசைப்படுறேன்.
சார், நீங்க எல்லார்கிட்டயுமே தெய்வமா இருக்கணும்னு நான் ஆசைப்படுறேன்.